ஹாய், சண்டே ஸ்பெஷல் பாருங்கள். இறா வாங்கி க்ளீன் பண்ணி மஞ்சள், உப்பு, மிளகாத்தூள், மசால் தூள் போட்டு பரட்டி வச்சுருக்கேன். நம்ம குழம்புக்கு போடுற சாம்பார் போடுற மிளகாத்தூளே தான். அதுக்கு வந்து நான் லைட்டாக தான் போட்டேன் ஒரு ஸ்பூனு. இப்போ இது வந்து நான் அப்படியே கிரேவியாக செய்ய போகிறேன். இது தேவையான ஐட்டம்லாம் பாருங்கள். சீரகம் ரெண்டு ஸ்பூனு, பட்டை கொஞ்சம், லவங்கம் கொஞ்சம், மிளகு ஒரு ஸ்பூனு, ஐயோ அந்த பூ அந் அந்த பட்டை லவங்கம் இதுலேயே வரும் அந்த பூ, அந்த பூ ஒரு பூ, கொஞ்சோண்டு துவரம் பருப்பு, அஞ்சு காஞ்ச மிளகாய். உங்களுக்கு காரம் எவ்வளோ அளவுக்கு பண்ணிக்கோங்க. ஒரு இருபத்தஞ்சி கிராமு தனியா. எல்லாம் இப்போ பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வு ஸ்லோவாக வச்சு இந்த மாதிரி தீயாத கலர் மாறாத கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. அவ்வளோதான், நல்லா வறுத்துருச்சு. இதை இப்போ நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். வச்சாச்சு. இந்த வறுத்த வானல்லே சூட்லேயே பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். எக்காரணத்து கொண்டும் வேறு எண்ணெயே ஊற்றாதீங்க. பயங்கர ஹீட்டு, சூடு எறா. அதனால் நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. உப்பு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். கல்லுப்பு போடுங்க, அடி பிடிக்காது. கடுகு ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகம் வறுத்துட்டோம், சும்மா வாசனைக்கு ரெண்டு சீரகம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போடுங்க. கொத்தமல்லி பொடி பொடியாக கண்ணுக்கு தெரியாது கட் பண்ணி இறக்குள்ள பண்ணிக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராமு, கட்டாயம் சின்ன வெங்காயம் தான் போடணும். சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராமு, பூண்டு ஒரு அஞ்சு பல், இஞ்சி சின்னதாக ஒரு கில்லு. இஞ்சி வைக்கலனாலும் நல்லாயிருக்கும். இறாலாம் கொஞ்சம் நல்லா ஜீரணம் ஆகணும், அதனால இஞ்சி கட்டாயம் வைங்க. பூண்டு ஒரு அஞ்சு பல், சின்ன வெங்காயம் ஐம்பது கிராம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. நல்லா எல்லாம் மூணையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். கல்லுப்பு நீங்கள் எண்ணெயில் போட்டிங்கன்னா அடி பிடிக்காது, அதுக்காக தான் கல்லுப்பு போடுறது. மஞ்சத்தூள் இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுங்க. பாருங்கள், தக்காளி ஒரு நாலு தக்காளி, பெரிய பெரிய தக்காளி நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். கட்டாயம் இதெல்லாம் போடுங்க. இறா பயங்கர சூடு. நான் அப்படியே கிரேவியாக பண்ணுறேன். நல்லா இது அப்படியே தண்ணி ஊற்றாத அரைக்கணும் தக்காளியை. அப்படியே திரண்டு எண்ணெய் திரண்டு வரும். அந்த டைமில் நம்ம இப்போ போய் மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். இது நல்லா எண்ணெய் திரண்டு வரட்டும். அந்த மசாலே நம்ம எல்லாமே போட்டுட்டோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. தீயவே கூடாது, கலர் மாறவே கூடாது. கலர் மாறிச்சுன்னா டோட்டலாக குழம்பு ஃபெயிலர் ஆகிடும். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நிறையா பார்க்குறீங்க, எல்லாருக்கும் ரொம்ப thanks. Like பண்ணுங்கள். நல்லா எண்ணெய் திரண்டு வந்துச்சு பாருங்கள். இப்போ எறா போட்டுக்கலாம். ஒரு கிலோ எறா.
இப்போ நல்லா இந்த மசாலே அப்படியே இது தக்காளிலே அப்படியே வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலில் நம்ம வறுத்தோம் இல்லைங்களா, அது நல்லா வறுத்து அரைச்சாச்சு. அதிலே கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம். சாதத்துக்கு பிணைஞ்சு சாப்பிட அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா ஒரு கால் மூடி இது பாருங்கள், இதிலே தேங்காய் போட்டு மிளகா தனியா எல்லாம் வரைச்சி அரைச்சி நல்லா நைஸாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது இறா நல்லா அந்த மசாலில் வெந்துட்டுருக்குது. பாதி வந்து பின்னாடி ஊற்றலாம், அப்போ தான் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. ஒரு கிலோவுக்கு மேலே ஒன்றரை கிலோ வாங்கினா அப்படியா நல்லா ஆஞ்சா ஒரு கிலோ, ஆனால் முழு இறா ஒன்றரை கிலோ. ஒரு கிலோ இரநூத்தி எழுபது ரூபா அங்கேயே மார்க்கெட்டில், வானகரம் மார்க்கெட், பெரிய மார்க்கெட். எங்களுக்கு பக்கம் இங்கேருந்து ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அவ்வளோ வண்டியில் போயிட்டு வரோம். இப்போ நம்ம இந்த மசாலா ஊற்றிக்கலாம். நல்லா வெண் இதில் வெ பாதி வெந்தால் தான் இந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த எசன்ஸ் எல்லாம் இதில் இறங்கி நம்ம ஏற்கனவே இறா வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு தான் வச்சுருக்கோம், மிளகாத்தூள்லாம் நல்லா இந்த எசன்ஸ் இறங்கிடும். இப்போ பாதி வெந்துருச்சு. அப்போ பா மீதி பாதி இந்த மசாலில் வேகணும். சூப்பராக ஊற்றிக்கலாம். வேறு கழுவி உங்களுக்கு எவ்வளோ திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு குழம்பு ரெடி பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு கிலோ இறாங்கிறதுனால நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும் குழம்பு. நான் வந்து இதில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்ற போகிறேன். இன்னும் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி அப்போ தான் வேகிறதுக்கு கொதித்து எல்லாம் திரண்டு வரத்துக்கு சரியாக இருக்கும். ஒரு சொம்புனா ரெண்டு டம்ளர் தண்ணி, ஏற்கனவே மசாலா ஒரு டம்ளர், மூணு டம்ளர் தண்ணி. மீந்தா கூட காலையில் டிஃபனுக்கு வச்சுக்கலாம். இறா வந்து வச்சு சாப்பிட்லாம், அதனால ஒன்றும் கிடையாது. நல்லா மசாலா அரைச்சி நல்லா ஊற்றி இது மாதிரி செஞ்சிங்கன்னா உடம்புக்கு நல்லது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இது கொதித்து வரக்குள்ளே சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு வச்சுட்டேன். நல்லா கொதிச்சா திக்காயிடும். சாதத்துக்கு டிஃபனுக்கு ரெண்டுக்குமே இது எல்லாமே சாப்பிட்லாம். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இறா வந்து ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப சூடு. ஆனால் இப்போ மழை பெய்யறதுனால இந்த கிளைமேட்டுக்கு ஓகே. நீங்கள் இதெல்லாம் அரைச்சி ஊற்றி வச்சிங்கன்னா உடம்பு சூடாக இருக்கிறவங்க கூட இது வந்து நமக்கு ஒன்றும் பாதிப்பு இருக்காது. இதே மாதிரி செய்யுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். இந்த மஞ்சள் கலர் நுரையெல்லாம் அடங்கி எண்ணெய் திரண்டு வரும். அந்த டைமில் நம்ம இறக்கி வச்சிடலாம். கொத்தமல்லி தழை நல்லா கண்ணுக்கு தெரியாத பொடி பொடியாக ஒரு கை நிறைய கட் பண்ணி அப்படியே தூவி ஒரு கொதி வந்தோடனே இறக்கிட வேண்டியது. சூப்பராக நுரெல்லாம் அடங்கி அடங்கிடுச்சு பாருங்கள். அந்த வெள்ளை நுரை ஃபுல்லாக அடங்கி எண்ணெய் திரண்டு வந்துச்சு. இப்போது கொத்தமல்லி ஓரளவுக்கு நல்லாவே போட்டுக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி கொத்தமல்லி போட்டு ரெடி ஆயிடுச்சு.
எறா கிரேவி ரெடி. வாங்க சாப்பிட்லாம். சூப்பராக சண்டே ஸ்பெஷல் சூப்பராக இருக்குது பாருங்கள். மசாலா அரைச்சி ஊற்றி நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. வாங்க, சூப்பராக எறா கிரேவி ரெடி.